என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் உன்னிடத்தில் சில விஷயங்களை பற்றிய உண்மையினை தெரிய வைக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்பட்டு அதை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாள் என்றால் அதிலிருந்து ஏதோ உனக்கு ஒரு தெளிவான விடை கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். நீ குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயத்தில் ஏதோ உனக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். என் தங்கமே, வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்குகின்ற நிலைமையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எதையுமே என் பிள்ளை சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்ற மனநிலைமையில் இப்பொழுது இல்லை. என்ன நடந்தாலுமே இது நமக்கு எதிராகத்தான் நடக்கின்றதோ, நம்மை அழிப்பதற்காகத்தான் இதையெல்லாம் செய்கின்றார்களோ என்று என் குழந்தை நினைக்க தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, அப்படி நீ நினைக்கின்ற நேரங்களில் எல்லாம் உன் மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் அம்மா நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, எல்லாவற்றிற்குமே இன்று இந்த வராகியினுடைய வாக்கில் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைத்துவிடும். என் குழந்தை, சுற்றி இருப்பவர்களை பற்றி நீ வைத்திருக்கின்ற எண்ணங்கள் முதலில் மிக பெரிய தவறு. இன்று கஷ்டங்களை கொடுத்தார்கள் என்பதற்காக அவர்களை ஒரே அடியாக ஒதுக்கி வைப்பதும், இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தார்கள் என்பதற்காக அவர்களை அதிகமாக நம்புவதும் மிக பெரிய தவறு. அம்மா, அதற்காக கஷ்டங்களை கொடுத்தவர்களை நம்பச் சொல்கிறாயா என்று நீ கேட்கலாம். உன் அம்மா என்ன சொல்கின்றேன் தெரியுமா? யாரையுமே நம்பாதே என்றுதான் சொல்கின்றேன். இரண்டு பக்கமுமே நீ எப்பொழுதுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு இல்லாமல் என்ன நடந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டும். சந்தேகம் என்பதும் ஒரு மிகப்பெரிய கொடிய நோய். அதனால் சந்தேகம் வேண்டாம் என் குழந்தை. எச்சரிக்கை எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். எங்கிருந்து எந்த திசையிலிருந்து யார் உன் வாழ்க்கையில் என்ன செய்வார்கள் என்பது உனக்கு எப்பொழுதும் தெரியாதல்லவா? அதனால் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் நீ சிறிது கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகின்றது. என் தங்கமே, சிலரிடம் பேசும் பொழுது அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு மயங்கி விடுகின்றாய். அவர்களிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்புவித்தது போல ஒப்புவித்து விடுகின்றாய். இரண்டு நாட்கள் கழித்து யோசித்தால் நாம் ஏன் இவர்களிடம் இதையெல்லாம் சொன்னோம் என்று நீ சிந்திக்க தொடங்கி விடுகின்றாய்.
என் தங்கமே, இப்பேற்பட்ட உன்னுடைய மனநிலையில் உனக்கே கோபம் வரும் பொழுது நிச்சயமாக நீ செய்கின்ற விஷயம் தவறு என்பதை நீ புரிந்து கொள்கின்ற அந்த நேரத்தில் இனி ஒரு நாளும் இது போன்ற செயல்களை செய்துவிடக்கூடாது என்பதில் நீ அதிக உறுதியாக இருக்க வேண்டும். என் தங்கமே, அடுத்தவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி முதலில் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி முதலில் நீ என்ன நினைக்கின்றாய் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னை பற்றி என்ன சொல்கின்றது? நீ செய்வதெல்லாம் சரிதானா அல்லது ஏதேனும் தவறுகள் இருக்கின்றதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளும் உன் பக்கம் இருக்கின்ற நியாயங்களும் முதலில் உனக்கு சரியென்று பட வேண்டும். அப்படி பட்டால்தான் அடுத்தவர்களிடத்தில் நாம் நியாயம் கேட்க முடியும். மாறாக நீ செய்வது உனக்கே சரியல்ல என்று தோன்றும் பொழுது அடுத்தவர்களிடம் சென்று எப்படி நியாயம் கேட்க முடியும் என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற விஷயத்தை ஒரு முறை நீ நன்கு ஆராய்ந்து பார். நான் எதற்காக இத்தனை விஷயங்களை உனக்கு சொல்கிறேன் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அவர் அப்படி சொல்லிவிட்டார், இவர் இப்படி சொல்லிவிட்டார் என்று நினைத்து வேதனைப்படுவதை விட யார் எப்படி சொன்னாலும் நான் நானாக இருப்பேன், நான் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டேன் என்ற உறுதியோடல்லவா நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். அதை விடுத்து ஐயோ என்று நினைத்து உன்னுடைய மனநிலையை நீ கெடுத்து கொள்ளக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, என்னென்னமோ ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையில் நடந்து அவர்கள் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீயோ சில சிறு பிரச்சனைகளுக்கே மனம் உடைந்து துவண்டு போய் நின்று விடுகின்றாய். என் தங்கமே, மனதளவில் எல்லோருக்குமே சில விஷயங்கள் அதிகமான காயங்களையும் அதிகமான சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று உனக்கு ஒரு விஷயம் காயத்தை கொடுக்கிறது என்றால் அந்த விஷயம் இன்னொருவருக்கு சந்தோஷத்தை தானே கொடுத்திருக்கின்றது. அப்படியானால் எல்லாமே வாழ்க்கையில் உனக்கும் ஒரு நாள் மாறி வரும் என்பதனை நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் நமக்கென்று யாரும் வரப்போவது கிடையாது. எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் ஏன் என்று யாரும் கேட்கப் போவது கிடையாது.
மாறாக நமக்கு துன்பம் என்ற ஒன்று வந்தால் எப்படி நீ அந்த துன்பத்தை அனுபவிக்கிறாய் என்று எட்டி பார்க்கத்தான் நிறைய பேர் இருக்கின்றார்கள். என் தங்கமே, ஏறக்குறைய எல்லோருமே இந்த மனநிலைக்கு வந்து விட்டார்கள். உண்மையாகவே உன் மீது அன்பு கொண்டவர்கள், உன் வாழ்க்கையில் அக்கறை கொண்ட சிலர் மட்டும்தான் உனக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் எல்லாம் எங்கே என்ன நடக்கும், யார் வீட்டிலிருந்து சத்தம் வரும், யார் எப்பொழுது சண்டை போடுவார்கள், எப்பொழுது அடித்து கொள்வார்கள் என்றுதான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்ற மனநிலை கொண்ட மனிதர்கள் கூட்டத்தில் நீ சிக்கிக் கொண்டிருக்கும் பொழுது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்களை பார்த்து நீ பயப்படலாமா? இதுவெல்லாம் நமக்கு ஒரு தூசு போல என்று நினைத்து நீ தட்டி விட்டல்லவா செல்ல வேண்டும். இதுநாள் வரையிலும் நடந்தவை எல்லாம் எதற்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். இனி உன்னுடைய அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் உன்னை தொடக்கூடாது. கஷ்டமா வந்துவிட்டு போ என்று நீ அதனை தைரியமாக எதிர்கொண்டு நிற்க வேண்டும். வருகின்ற கஷ்டங்கள் தான் உன்னை பார்த்து பயப்பட வேண்டும். இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தால் இவர்கள் நம்மை அல்லவா ஒரு கை பார்த்து விடுவார்கள் என்று அது நினைக்க வேண்டும். என் தங்கமே, காயங்களை கொடுப்பவனுக்கு மற்றவர்களின் வலிகளும் வேதனைகளும் என்னவென்று ஒரு நாளும் புரிவதில்லை. அதனால் அவர்களை எல்லாம் நினைத்து உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் வருவதை எதிர்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். என் தங்கமே, நாளை உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை உன்னால் இன்று நிச்சயமாக யூகிக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். நாளையும் ஏதோ ஒன்று நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. இப்படியே அமைதியாக இருக்கப் போவதில்லை. நாளை நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு மூலையில் நாம் முடங்கி கிடக்கப் போவதும் இல்லை. எது நடந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் உன்னால் உணர முடியும். என் தங்கமே, அந்த எண்ணம்தான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன என்ன விஷயங்கள் உன்னை ஒரு நாள் காயப்படுத்தியதோ அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் உன் மனதை சந்தோஷப்படுத்தும். அந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் அப்படியே நிலைத்தும் நிற்கும். காலம் சில நேரங்களில் சிலரை பற்றிய உண்மைகளை உனக்கு தெரிவிக்க முயற்சி செய்கிறது என்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கின்ற இடத்தை அங்கே கைப்பற்றி இருக்கின்றார்கள். அதை உனக்கு உணர்த்திவிட வேண்டும் என்றுதான் வருகின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்கின்றது.
எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்தத்தான் வருகின்றது என்பதை புரிந்து கொண்டு சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சி மனிதர்களை ஒதுக்கி வைத்து உன் வாழ்க்கையில் அவர்கள் முன்னால் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. அவர்களுக்கு நீ கொடுக்கப் போகின்ற மிக பெரிய தண்டனை இதுதான் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருடைய எண்ணங்களையும் நீ உன் வாழ்க்கையாக மாற்றாமல் உன்னுடைய எண்ணத்தை உன் வாழ்க்கையாக செயல்படுத்தி உன்னை ஏமாற்ற நினைப்பவர்களின் முகத்தில் கரியை பூசு. இதுதான் உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ செய்ய போகின்ற அதிமுக்கியமான விஷயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.